மழைத்துளியிலே உந்தன் விழி உதித்ததே காதலின் அருங்காட்சி. உன் உடல் மீது சிந்திய மழைத்துளி என் இதழில் தெறித்தபோது தித்தித்தது. புதையலை பூமியில் நான் கண்டதில்லை. காதல் புதையல் உன்னை கண்டெடுத்தேன் கானகத்தின் குகையிலே. மிருகங்களின் உறுமல்கள் உதறல்கள் தந்தன மனதிலே. கன்னிமான் உன்னை நான் மீட்டேன் குகையிலே ஆபத்தாண்டவனாய். உன் விழியின் பார்வை மிருகங்களின் அன்பின் போர்வையானது. எரிமலை எனவே சீரிய அரிமாவும் உன்னால் பனிமலையானது மிகவே சரியே. நம் காதலே காட்டு மண்ணில் வேரூன்றிய காதல் மரமானது. அருவியிலே நாம் குளித்தோம் ஆனந்த திருவிழா கொண்டாடினோம். ஓடையிலே துள்ளி வந்த மீனை உன் கஞ்சாடை பிடித்தது கூடை கூடையாய். குரங்கு கூட்டமெல்லாம் காதலர் நம் நாட்டியத்தை குறையில்லாது ரசித்த ரசிகர் கூட்டமே. நகரத்து காதலன் எனக்கு காட்டுராணி நீயே நரக வேதனை தீர்த்தாய். கண்டதும் காதல் கொண்டதே கோலம். அது உன்னிடமே எனக்கு பலித்த பழமொழியானது. உன்னுடலை நான் தீண்டிய நேரம் ஜென்மங்களின் தொடர்கதை என் மனம் படர்ந்தது.